வணக்கம். துர்க்கையம்மன் பாடல். கருவாயி உருவாயி நான் வர காரண பொருளான ஸ்ரீ துர்க்கையே. கருவாயி உருவாயி நான் வர காரண பொருளான ஸ்ரீ துர்க்கையே. வெளிவந்த பின் தாயின் மார்பினிலே பால் ஈந்து பசி தீர்த்த ஸ்ரீ துர்க்கையே. வெளிவந்த பின் தாயின் மார்பினிலே பால் ஈந்து பசி தீர்த்த ஸ்ரீ துர்க்கையே. எப்போது எது வேண்டும் அப்போது அதை நல்கி அருள்கின்ற ஸ்ரீ துர்க்கையே. எப்போது எது வேண்டும் அப்போது அதை நல்கி அருள்கின்ற ஸ்ரீ துர்க்கையே. எப்போது முந்தியானம் அது போதும் அது போதும் கரையேற்று ஸ்ரீ துர்க்கையே. வேண்டுதல் என்பதை அறியாமை அல்லவா துர்க்கையே எது வேண்டுவேன். எல்லாமே நீயாகி என்னாலும் துணை நின்ற உன் பாத சரணங்களே. நீ தந்த ஜனனம் நீ தந்த மரணம் நீ தந்த உடலும் உயிரும், நீ தந்த செல்வம் நீ தந்த ஞானம் நீ தந்த இன்ப துன்பம், நீ எங்கு நானாக நான் இங்கு நீயாக அத்வைதமும் சந்தின் சாந்தம். ஆனந்தம் பேரின்பம் இது போதும் இது போதும் ஆனந்த தேவி துர்கா. ஆனந்தம் பேரின்பம் இது போதும் இது போதும் ஆனந்த தேவி துர்கா. ஆனந்த தேவி துர்கா. கருவாயி உருவாயி நான் வர காரண பொருளான ஸ்ரீ துர்க்கையே. அணுவினுள் அணுவாகி அண்டங்கள் யாவினையும் ஆள்கின்ற ஸ்ரீ துர்க்கையே. ஆன்மாவின் ஒளியோடு அமரமாய் நின்றருள் ஆதியே ஜோதி நீயே. நீ தந்த கர்வம் நீ தந்த கர்வம் நீ தந்த பாவ புண்ணியம், நீ தந்த ஆற்றல் நீ தந்த ஆர்வம் நீ தந்த காம குரோதம், யாவும் உன் செயலாக செயலதன் பயனாக தொடர்கின்ற பக்தி மார்க்கம். அனுபவம் அதிசயம் தருகின்ற நின் பாதம் ஒளிவெல்லம் தேவி துர்கா. அனுபவம் அதிசயம் தருகின்ற நின் பாதம் ஒளிவெல்லம் தேவி துர்கா.
கருவாயி உருவாயி நான் வர காரண பொருளான ஸ்ரீ துர்க்கையே. வெளிவந்த பின் தாயின் மார்பினிலே பால் ஈந்து பசி தீர்த்த ஸ்ரீ துர்க்கையே. எப்போது எது வேண்டும் அப்போது அதை நல்கி அருள்கின்ற ஸ்ரீ துர்க்கையே, நம்மை அருள்கின்ற ஸ்ரீ துர்க்கையே.